அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொலியே வந்து யூடியூப்பில் வந்து போடுறதுனாலே வந்து சங்கடமாக இருக்குது. அது வந்து ஏதோ ஏன்னா யாரும் வந்து இதை பார்க்கறதில்ல, விரும்பி பார்க்கறதில்ல. அது பார்க்காத காரணம் வந்து நானாக கூட இருக்கலாம். நானாக இருக்கலாம்னா வந்து நீங்கள் ரசிக்கிற அளவுக்கு என்னால் வந்து அதை பேசி அந்த காணொலி வந்து போட முடியல. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உண்மையை வந்து உண்மையாக சொல்லும் போது அதை வந்து சிலர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது கொடுக்கறதுக்கு உடம்பு வியாதிக்கு வந்து மருந்தே கொடுத்தாலும் சர்க்கரையில் கலந்து கொடுத்தா தான் வந்து புள்ளிங்க சாப்பிடும். அது மாதிரி இருக்குது. உண்மையை பேசுனா அது உண்மைக்கு என்றைக்குமே வந்து மதிப்பு மரியாதைங்கிறது வந்து உண்மைக்கு வந்து குறைச்சதான். அது வந்து உண்மை வந்து மெதுவாக தான் வந்து வெற்றி பெறும். பொய் வந்து பரபர பரபரன்னு பரவிடும், காட்டு தீ மாதிரி பரவும் பொய். காட்டு தீன்னா அதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காட்டு தீன்னா அணைக்கவே முடியாது, அவ்வளவு வேகமாக பரவும் காட்டுத்தீ. இவ்வளவு நவீன உலகத்தில் கூட காட்டுத்தீவை வந்து அமைக்க முடியாமல் வந்து வெளிநாட்டெலாம் திணறிட்டு இருக்காங்க, காட்டுத்தீ அங்கங்கே ஏற்பட்டு. அது மாதிரி இருக்கும்போது உண்மையை வந்து உண்மைன்னு சொல்லும் போது <laughs> அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் இல்லைங்களா? நான் முன்னாடியே வந்து பல முறை சொல்லியிருக்கேன், சொன்னதுதான். இப்போ நாட்டில் வந்து விரும்பத்தகாத நிகழ்ச்சிகள் வந்து நிறையா வந்து நடக்குது. இதை வந்து இடையில சில பேரை சொன்னோம்னா அவன் வந்து அது வந்து ஒரு அரசியல்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து அரசியல் கிடையாது. இப்போ இருக்கட்டும், வந்து எப்படி இருந்தாலும் வந்து இந்த நாட்டை வந்து மக்களை, எளிய மக்களை அடிமைத்தலையிலிருந்து நீக்கிறதுக்காக பல முன்னோர்கள் வந்து பாடுபட்டிருக்காங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர்கள் வந்து சொன்னோம்னா கூட அது கூட சில பேர் வருத்தப்படுவாங்க, அவங்கள ஒதுக்கிட்டீங்க இவங்கள ஒதுக்கிட்டு. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு நடந்ததை நம்ம சொல்லலாம், தெரியாமல் நடந்ததை பற்றி நம்ம எந்த இதுவும் வந்து சொல்றதுக்கு இல்லை. நம்ம தெரிஞ்சு நடந்தது, நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டது, அப்படி வந்து நம்ம வந்து பல பேரை வந்து சொல்லலாம். அந்த வரிசையில் வந்து எனக்கு வந்து சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, வெற்றி பெற்றவர்கள் பல பேர் போராடி இருக்காங்க. மக்களை, எளிய மக்களை வந்து வெளியில் கொண்டு வரணும், அந்த எல்லாமே வந்து எல்லாம் சம மக்களுக்கு, அதுக்கு வந்து வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் போராடி இருக்காங்க. அந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றவர்கள் மட்டும் நான் வந்து சொல்கிறேன். அதில் வந்து நீதி கட்சி தலைவர்கள் வெற்றி பெற்றாங்க. 2012 வந்து ஒரு இயக்கம் தொடங்கினாங்க. ஏன்னா அவங்களே பாதிக்கப்பட்டாங்க. அவங்க ஒருத்தன் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்படும் போது தான் அந்த பாதிப்பை வந்து முழுசாக உணர முடியும். அதான் சொல்லுவாங்க, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு. ஆமாம், ஒருத்தனுக்கு வந்து ஒன்று ஒரு பசியாக இருக்கிறவனுக்கு தான் பசின்னா எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால தான் எம்ஜிஆர் வந்து காமராஜர் கூட வந்து படிக்காம இருந்தனால தான் ஏன்டா படிக்கலன்னு கேள்வி கேட்டு வறுமை காரணமாக அவன் படிக்கல, பள்ளிக்கூடம் போகலன்னு தெரிஞ்சு அந்த மதிய உணவு திட்டத்தை வந்து ஏற்படுத்தினாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டவர்.
ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தது. அதனால தான் வந்து அவர் வந்து ஏழ்மையை போக்குறதுக்கு வந்து அவர் பெரிய திட்டங்களா ஒரு 12 காலம் 13 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டை. இருந்தாலும் ஒரு பெரிய தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்டமைப்பெல்லாம் ஒன்றும் ஏற்படுத்தில்லை. ஆனால் ஏழைகளை பாதிக்கிற மாதிரி எதுவுமே வந்து அவர் செய்ய மாட்டார். ஏழை மக்களை பாதிக்கிற மாதிரி எதுவுமே செய்ய மாட்டார். அது மாதிரி ஒரு ஆட்சியை வந்து நடத்தினார். அது மாதிரி நீதி கட்சி ஆட்சி வந்து அந்த அடித்தட்டில் இருக்கிற மக்களை வந்து தூக்கி நிறுத்துறதுக்காக பல சட்டங்களை போட்டு திட்டங்களை போட்டு அந்த அப்படியே அப்பதான் வந்து இப்போ முதல் விதை அப்பதான் வந்து ஊன்னாங்க. 1912 தான் அதுக்கான விதை ஊனப்பட்டது. அந்த விதை வந்து செடியா வளர்ந்து அது வந்து 1916 அது காய்ச்சி பழம் கொடுக்க ஆரம்பிச்சது வந்து 1918. 18லேருந்து வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 13 வருஷம் வந்து ஆட்சியில் இருந்து எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ அப்பதான் அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ சட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அந்த ஒரு அந்த இதை உருவாக்குனாங்க, அந்த விழிப்புணர்வை உருவாக்குனாங்க. அந்த விழிப்புணர்வு மூலயமா தான் வந்து இது அந்த சமகாலத்தில் வந்து அவங்களுடைய சமகாலத்தில் தோன்றவர் தான் பெரியார். பெரியார் வந்து தானே சொந்த வாழ்க்கையில வந்து பல இன்னல்களை அனுபவிச்சாரு. காங்கிரஸ்ல இருந்தாரு. காங்கிரஸ் கட்சியில இருந்தனால அங்க நடக்கிற சாதிய பாகுபாடு, மத பாகுபாடு இதெல்லாம் பார்த்தாரு. அதை வந்து ஒழிக்கணும்னு நினைச்சாரு. அதுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் ஒத்துக்கல. அதனால அந்த இயக்கத்தை விட்டு தனியா பிரிஞ்சு சுயமரியாதை இயக்கம்னு நடத்திட்டு இருந்தாரு. அந்த நீதி கட்சி ஒரு காலத்துல வந்து கடுமையான தனிநபர் போட்டியால வந்து ஒடுங்கி போனோடனே அந்த இயக்கம் வீணா போகணும் அப்படிங்கிறனால பெரியாரை வந்து அதுக்கு தலைவரா ஒருங்கிணைச்சு நியமிச்சாங்க. அது பெரியார் வந்து அதை திராவிட கழகம்னு மாத்தினாரு. அப்புறம் அண்ணாலேருந்து பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடங்கினாரு. இதெல்லாம் வந்து வரலாறு. கலைஞர் அண்ணா காலத்திலையும் சரி, கலைஞர் காலத்திலையும் சரி, பல திட்டங்களை வந்து அடிப்படை நாட்டு கட்டமைப்பு திட்டங்களை வந்து ஏற்படுத்தினாங்க. அதை வந்து பின்னாடி வந்த ஜெயலலிதா எம்ஜிஆரும் வந்து செயல்படுத்தினாரு. ஜெயலலிதாவும் ஓரளவுக்கு செயல்படுத்தினாங்க. வேற வழி இல்லை, மக்களுடைய அன்பை பெறணும்னா மக்கள்கிட்ட போய் தான் ஆகணும். அதை வந்து செயல்படுத்தினாங்க. இப்போ வந்து நான் வந்து பேச வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து விரும்பத்தகாத சம்பவங்கள் பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அரசு துறையில, தனியார் துறையில வந்து நடக்கிறத பத்தி நான் வந்து நம்ம பேசக்கூடாது. அரசு துறையில, அது கல்வித்துறையா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, எல்லா துறையிலுமே வந்து அது விரும்பத்தகாத சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது பளிச்சுன்னு வெளில வர்றது எதுன்னா கல்வித்துறையில் நடக்கிறது மட்டும் வந்து பளிச்சுன்னு வெளில வந்துடுது. இப்போ நீங்க எல்லாம் வந்து பெரிய, நான் அதை வந்து முன்னாடியே பேசணும்னு நினைச்சேன். நம்ம பேசுறதுக்கு ஒரு இது இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லை.
ஒரு அங்கீகாரம் இல்லை. அதை வந்து பேச வேணாம்னு சொல்லி நான் விட்டுட்டேன். இன்னும் ஒரு காரணம், நான் சுருக்கமாக பேசாமல் கொஞ்சம் விளக்கமாக பேசணும்னு நினைக்கிறேன். அதனால் அதிக நேரம் எடுத்துக்கிறேன். அதுவும் ரொம்ப பேர் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி இருந்தாலும் வந்து இதை பற்றி பேசலான்னு ரெண்டு ஒரு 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 10 நாளாகவே நினச்சேன். ஒரு 6, ஆமாம், 5-6 நாளாக நினச்சேன். சரி, இது தேவையில்லை, ஏன் நம்ம போய் அதை பேசிக்கிட்டு என்ன யார் கேட்க போகிறாங்க, யாரும் போய் சொல்லி யாரும் கேட்குற நிலையில இல்லை. எளியோர் சொல் வந்து ஏழை சொல் அம்பலம் ஏறாங்கிற மாதிரி எளியவங்க சொல்கிறது வந்து அது எடுபடாது. அது பூதாகரமாக வந்து வெடிச்சிருக்கு. இந்த கல்வித்துறையில் வந்து அது வெளியில் வந்ததுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அங்கே இருந்தவங்க ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்டதுனால தான். பெரியாரா தான் சொன்னார், யார் சொன்னாலும் சரி நானே சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளுன்னு சொன்னார். கேள்வி கேட்டதுனால வந்து வெளியில் வந்திருக்கு. அதில் வந்து அது மாதிரி அதை ஏன் வந்து நான் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சிக்கு வந்த 10 ஆண்டு காலத்தில் முன்னாடியே எல்லாம் இருந்துச்சு, இருந்தாலும் வெளிப்படையாக இல்லை. அரசியலில் துறைகளில், அரசு துறைகளில் அரசியல் இருந்துச்சு, வெளிப்படையா இல்லை. அது உள்ளுக்குள்ள இருக்கும். அதிகாரிகள் வந்து மட்டத்தில் உள்ளுக்குள்ள இருக்கும், வெளிப்படையாக காட்டிக்க மாட்டாங்க. ஓட்டு போடுறது அவங்க விருப்பப்பட்ட கட்சி ஓட்டு போடுவாங்க. அந்த கொள்கை முடிவுலாம் தலையிட மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை மட்டும் அவங்க செய்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த ஒருபாடு அந்த அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த அடிப்படை RSS சித்தாந்தம் உள்ளவங்களை வந்து எல்லா துறையிலுமே அரசு துறையில வந்து அப்படியே மெல்ல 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 வந்து பூத்திட்டாங்க. என்னுடைய கணக்கு வந்து நான் வந்து ஒரு உத்தேசமா சொல்றேன், ஏறக்குறைய ஒரு 50 விழுக்காடு வந்து எல்லா அரசு துறையிலையும் வந்து இந்த RSS காரர்கள் வந்து மறைஞ்சு நிற்கிறாங்க. அந்த முகமூடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கண்டுபிடிக்க முடியாது, எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குள்ள ஏற்பாட்டெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க, RSS காரங்க பண்ணியிருக்காங்க. அந்த பாஜக அது ஒத்துழைச்சிருக்கு. அந்த ஜெயலலிதா இறந்த பிற்பாடு ஒரு 4 ஆண்டு ஆட்சியை வந்து நடத்திட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி எழுத்து கேள்வியே கேட்கல, ஏன் இது மாதிரிலாம் பண்றீங்கன்னு. ஏன் எடப்பாடி பழனிசாமி நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு வர்றதுக்கு வந்து தமிழ் தெரிஞ்சிருக்கன்னு வேண்டலன்னு ஒரு துணிச்சலா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினவர் வந்து எடப்பாடி பழனிசாமி. எப்படிதான் அவருக்கு மனசு வந்து தெரியல இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு. அதனால தான் நான் அவரை சுட்டி காட்டி நான் பேசுறேன். அப்ப இது என்ன அந்த தவறுலாம் நடக்கிறதுக்கு யார் தவறு பண்ணாலும் அதுக்கு அந்த அமைச்சர் தான் பொறுப்பு. முதல் அது எந்த அமைச்சர் தவறு பண்ணாலும் அந்த முதலமைச்சர் தான் பொறுப்பு. இந்த தவறு நடக்கிறதுக்கு என்ன காரணம்? அதிகாரிகள், உச்சபட்ச அதிகாரிகள் RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். பாஜக மாநிலத்தில் இருக்கிற அதிகாரிகள் வந்து பாஜக ஆட்சி இடைஞ்ச பண்ண மாட்டாங்க. பாஜக அரசுக்கு RSS கொள்கைக்கு எதிர்ப்பதமான கொள்கை உள்ள மாநிலங்களில் RSS காரர்கள் இரட்டை ஆட்சி நடத்துகிறார்கள். ஆளுநர் என்ற ஒருவரை நியமித்து அதன் மூலம் இரட்டை ஆட்சி நடத்துறாங்க. அந்த ஆளுநர் இருக்கிற தைரியத்துல தான் வந்து இந்த மாதிரி இந்த மகாவிஷ்ணு போன்ற சங்கிலாம் வந்து பொது வெளியில வந்து துணிச்சலா அதை பேசுறான். இல்லாட்டினா அதை பேச முடியாது. இல்ல அவன் இதை வந்து பேசுறான். ஒரு பகிரங்கமா ஒருத்தன் வந்து பேசுறான்னா எப்படி பேசுவான்? பெண்கள் வீட்டு படிக்க போகக்கூடாதுங்கிறான், வந்து ஊனமுற்ற மறுபிறவிங்கிறான், முற்பிறவிங்கிறான். இவனுக்கு வயசு என்ன? 30 வயசு ஆகுது. இவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், ஏது பண்ணிட்டு இருந்தான், இது எந்த அடிப்படையில் சொல்றான்? திருக்குறளுக்கே வந்து உரை சொல்ற அளவுக்கு அவன் வளர்ந்துருக்கான்னா அவன் வந்து என்ன நினைச்சிட்டு இருந்திருக்கான்? நம்ம சொல்றது தான் எல்லாமே. மகாவிஷ்ணுடைய நான் தான் வந்து மகாவிஷ்ணுடைய அவதாரங்கிறான். பாருங்க, இன்னைக்கு வந்து ஜெயிலில் வந்து கம்பெனிட்டு இருக்கான். எப்படி இதெல்லாம் வந்து நடக்கிற நடைமுறையை பாருங்க. நான் பொதுவாக சொல்றது இளைஞர்கள் வந்து ஏன்னா இந்த பதிவு நின்றுட்டே போயிட்டு இருக்கு. இதை ஒழிக்கணும்னா அது வந்து மரத்தை வந்து சில மரம் வெட்டுறா அப்படியே செத்துப்படும், அப்புறம் முளைக்காது. சில மரம் இருக்கு, அது என்ன நீங்க என்னத்தை வெட்டினாலும் சரி அடியில வேர்ல இருந்து துளுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு உதாரணம் சொன்னீங்கன்னா வந்து நாணல் இருக்கு பார்த்தீங்களா? நாணல் வந்து வெட்ட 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 வேர்ல இருந்து துளுத்துக்கிட்டே இருக்கும். அருகம்புல் இருக்கு பார்த்தீங்களா? அருகம்புல்ல நீங்க என்னத்தை தான் புடுங்கினாலும் சரி அடி வேறு ஒரு ரவ வேர் இருந்தா போறோம், அந்த வேர்ல இருந்து திரும்பி வந்து முளைச்சு வந்துடும். கரையா இருக்குல்ல, கரையான் மிக கெடுதலானது கரையான். அந்த கரையானை வந்து நீங்க மேல இருக்கிற புத்தெல்லாம் அழிச்சிங்கன்னா அழியாது, உள்ள வந்து இருக்கும் தாய்ப்பூச்சி இருக்கும். அந்த தாய்ப்பூச்சி அழிச்சாதான் வந்து அந்த கரையான் புத்தை அழிக்க முடியும். அது மாதிரி இந்த RSS மக்கள் விரோத கொள்கையை வந்து கடைப்பிடிக்கிறவனை கண்டுபிடிச்சி சுத்தமா அரசு துறை எல்லா அரசு துறையிலிருந்து எடுக்கணும். எப்படி எடுக்கிறதுனா அதை வந்து நீங்க வந்து சட்டத்தை பயன்படுத்தணும். சட்டத்தை மீறி எதுவுமே செய்ய வேண்டிய, சட்டத்தை முழுசா யாருக்கும் பயப்படாம எதுக்கும் பயப்படாம மக்கள் நலனுக்காக சட்டத்தை பயன்படுத்தினா அவெல்லாம் ஒழிச்சு போடுவான், பயப்படுவான். ஒருத்த மேல கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னா அடுத்தவன் தப்ப பண்ண மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் வந்து ஆகா நம்ம வந்து அவன் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இடத்துல குந்திருக்கான். 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களாம் இருக்கான், மூத்த அதிகாரியா இருக்கவங்களாம் இருக்காங்க. அப்ப நீ ஒருத்த மேல கடுமையான நடவடிக்கை எடுத்தா அவன் குடும்பமே பாதிச்சிடும், பொருளாதாரம் பாதிச்சிடும். அதனால அந்த தப்பை வந்து செய்யறதுக்கு வந்து வரமாட்டாங்க. அதனால யார் என்னன்னு பார்க்க கூடாது, அதை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த பிரச்சனை கூட அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. இன்னும் வந்து ஒரு யார் இந்த உத்தரவு போட்டதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு திருநாளா சொல்லுங்க. அவன் வந்து கீழே இருக்கிற ஹெட்மாஸ்டர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதும் ஏன் விசாரணை பண்ணுங்க யாருன்னு. அவன் வந்து தலைமை ஆசிரியர்கள் சங்கம் சொல்றது எங்களுக்கு சிஓ தான் உத்தரவு போட்டாங்கன்னு சொல்லுது. சிஓ உத்தரவு போட்டா சிஓ போய் கேளுங்க, ஏன்னா சிஓ எப்படி உத்தரவு போட்டாரு? அவர் மேலிடம் சொன்னிச்சுன்னு சொல்றாரு. மேலிடம் யாரு கண்டுபிடிங்க, யாரா இருந்தாருன்னா. இந்த காங்கிரஸ் கட்சி அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? காங்கிரஸ் வந்து முக்காவாசி பேர் எல்லாம் வலதுசாரிகள், எல்லாம் வந்து அந்த மனு தர்ம கொள்கை உள்ள RSS கொள்கை உள்ளவங்க. அதனாலதான் காங்கிரஸ் வந்து அழிஞ்சு போச்சு. இந்த ராகுல் காந்தியா இன்னும் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காங்கிரஸுக்கு தலைவராக வந்திருந்தாருன்னா அந்த காங்கிரஸ் ஆட்சியை விட்டே போயிருக்காதுங்கிறதோட பாஜக வந்து ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது, சரிங்களா? அதனால அது மாதிரிலாம் இருக்கு, நிலவரம் இருக்கு.
முழிச்சுக்கிட்டா முழிச்சுங்க, அரசாங்கத்துக்கு சொல்றேன், முழிச்சுக்கிட்டா முழிச்சுக்குங்க, முழிச்சுக்கலன்னா அவ்வளவுதான், மக்கள் வந்து புறக்கணிச்சிருவாங்க. நான் அதை வந்து உண்மையை சொல்றதுக்கு ஒன்றும் பயப்பட தயாரா இல்லை. பயந்துக்கிட்டு நீங்க வந்து உங்க அதிகாரி தான் தப்பு பண்றாங்க, அந்த நடவடிக்கை எடுங்க, கடுமையான நடவடிக்கை எடுங்க. என்ன ஏன் தயங்குறீங்க? ஒரு கீழ்நிலையில உள்ளவங்களை போய் ஏன் பழி கொடுக்குறீங்க? அதுக்கு எவனா பண்ண தப்புக்கு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, என்ன நடந்ததுன்னு. இதுல என்ன வந்திருக்கு? நீங்க நேர்மையா தான் ஆட்சி பண்றீங்க, நியாயமா ஆட்சி பண்றீங்க. வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணலாம், என்ன குறை வந்துருச்சு இதுல? இது மாதிரி சொல்லிட்டே போலாம். நன்றி, வணக்கம்.